நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா விஷ்ணுவும் பயங்கரமா சண்டை போட்டுருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு அக்னி உருவம் தோன்றுது. அது வேற யாரும் இல்ல, சிவபெருமான் தான். அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, என்னோட அடியையும் முடியையும் யார் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் பெரிய கடவுள், அவங்க தான் சுப்பீரியர் காட்னு சொல்றாரு. சோ அதுல ரெண்டு பேருமே தோத்துறாங்க. ஃபைனலா ரியலைஸ் பண்றாங்க அவங்க பண்ண தப்ப. சிவபெருமான் தான் சுப்பீரியர் காட் சொல்லி அவங்க ஏத்தவங்க செய்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அக்னி திருவண்ணாமலையில போய் லேண்ட் ஆன அந்த டேல தான் நம்ம கார்த்திகை தீபத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் நமக்கு காமனா தெரிஞ்சதுதான். இந்த மகா தீபத்தை வருஷ வருஷம் யார் ஏத்துறா? இதெல்லாம் என்னங்க கேள்வி, அந்த ஊர்ல இருக்கிற பீப்புள் தான் ஏத்துவாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மித்தாலஜி ஸ்டோரி இருக்கு. ஒரு காலத்துல பர்வதராஜன் அப்படின்னு ஒரு கிங் இருந்தாரு. அவர் வேற யாரும் இல்ல, பார்வதியோட அப்பா தான், அதாவது சிவபெருமானோட ஃபாதர் இன் லா. அவர் ஒரு டைம் போட்ல ஃபிஷிங் பண்றதுக்காக போயிட்டு இருந்திருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா அங்க ஒரு ரிஷி குளிச்சிட்டு இருந்திருக்காரு. இதை பார்க்காத பர்வதராஜன் என்ன பண்றாருன்னா, தெரியாம அந்த மீன் வலையை அவர் மேல போட்டுறாரு. டென்ஷன் ஆன அந்த ரிஷி பர்வதராஜாவை பார்த்து sembadavar அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம உன்னோட டிசெண்டன்ஸ் எல்லாருமே மீனவர்களா தான் இருப்பாங்கன்னு சொல்லி சாபம் விடுறாரு. இந்த ஜென்ரேஷன்லயும் sembadavar சொல்லக்கூடிய பர்வதராஜாவோட டிசெண்டன்ஸ் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதே மீனவர்களா. இந்த பர்டிகுலர் ஃபேமிலி தான் வருஷ வருஷம் திருவண்ணாமலையில மகா தீபத்தை ஏத்திட்டு இருக்காங்க. அதுக்கான ரைட்ஸ் சிவபெருமான் அந்த காலத்திலே கொடுத்ததா சொல்லப்படுது.